வண்டிப்பெரியார், வாளையார் போன்ற இடங்களில் பலாத்கார வழக்குகளில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இடுக்கியில் வனிதா காங்கிரஸ் தொண்டர்கள் தலைமையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கெடுக்கும் பெண் தொண்டர்களுக்கு மூணாறில் வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக கூட்டம் நடைபெற்றது. வண்டிப்பெரியார், வாளையார் போன்ற இடங்களில் பலாத்கார வழக்குகளில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இடுக்கியில் வனிதா காங்கிரஸ் தொழிலாளிகள் மற்றும் உறுப்பினர்கள் தலைமையில் வண்டிப்பெரியாரில் நடைபெறும் ஸ்திரீ ஜுவாலா நிகழ்ச்சியில் மூணார் பகுதியிலிருந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கெடுக்கின்றனர். மாட்டுப்பட்டி, மூணார், மறையூர், சின்னக்கானல், தேவிகுளம் போன்ற மண்டலங்களில் இருந்துள்ள பெண் தொண்டர்கள் நிகழ்ச்சியில் பங்கெடுக்கின்றனர். நிகழ்ச்சியில் பங்கெடுப்பவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து மூணாறில் நடைபெற்ற நிகழ்ச்சி முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி துவக்கி வைத்தார்.
நீதி கொடுக்க இந்த நாட்டிற்கு முடியவில்லை என்பதுதான் சத்தியம். அதற்கு எதிராக தான் ஜில்லாவில் தொடுபுழா உட்பட எல்லா பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மங்கையர்களை மாத்திரம், தாய்மார்களை மாத்திரம் பங்கெடுத்துக் கொண்டு மிக பெருமான போராட்டம் நடைபெற்றது. மூணார் பகுதியிலிருந்து கோயில தோட்ட தொழிலாளர் மக்கள், அதாவது எந்த தொழிலாளியினுடைய மகளை இந்த மாதிரி செய்தார்களோ அதற்காக வேண்டி அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளி குடும்பங்கள் எல்லாம் அனைத்தாக ஒன்றாக சேர்ந்து இன்று வண்டிப்பெரியார் மிக பெருமான போராட்டத்தையும், குறிப்பாக மூணாறில் கிட்டத்தட்ட
பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவியாகவும் இனிமேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்காக காங்கிரஸ் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதாக அவர் கூறினார். டிசிசி பொதுச் செயலாளர் ஜி முனியாண்டி, பிளாக் காங்கிரஸ் தலைவர் எஸ் விஜயகுமார், மண்டலம் காங்கிரஸ் தலைவர் நெல்சன், ஐஎன்டியூசி ரீஜனல் தலைவர் டி குமார், யூத் காங்கிரஸ் தொண்டர்களும் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.